மரணம் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அதிகாரம். இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கேன், இருந்தாலும் இங்கே இன்னொரு தடவை சுட்டி காட்டினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று அந்த ஜாதகர், இன்னொரு ஒன்று கடவுள்.
கண்டிப்பா.
ரெண்டை தவிர வேறு யாருக்கும் இவ்வளோதான் ஆயுள்னு நிர்ணயம் பண்ணுற தகுதியே கிடையாதுன்னு சொல்லுவேன்.
கண்டிப்பா.
அப்படி பண்ணுறது தவறுன்னு கூட சொல்லுவேன். நம்ம கணக்கு குறிக்க முடியுமா? ஜோதிடத்தில் குறிக்க முடியும், மரணத்தை குறிக்க முடியும்.
முடியும்.
ஆனால் அது இல்லை நோக்கம். அது அந்த ஜாதகருக்கு அதுக்கான சுதந்திரம் இருக்குது, எவ்வளோ நாள் இருக்கணும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ரொம்ப வயசாகி படுத்த படுக்கையாக இருந்தால் கூட உயிர் பிரியாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். சரியா? இதுக்கு நான் ரெண்டு கதைகள் சொல்லியிருந்தேன். ஒன்று பீஷ்மர், இன்னொரு ஒன்று கர்ணன். பீஷ்மருக்கு அவர் எப்போ நினைக்கிறாரோ அவர் உயிர் பிரியக்கூடிய அவர்கிட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்குன்றது. இன்னொரு ஒன்று கர்ணனுக்கும் உயிர் பிரிய வேண்டிய நிலமை வந்தோம், போக மாட்டேங்குது. அப்போது கடவுளே போய் இதுக்கு மேலே நீங்கள் இருக்காத போதும் வா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி அவர் புண்ணியத்தெல்லாம் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி கதை இருக்குது. அப்போது கடவுள் ஒன்று கடவுள் முடிவு பண்ணி நம்மளை இங்கேருந்து கூப்பிடுவார், இல்லை ஜாதகர் முடிவு பண்ணி கிளம்புவார்.
ஜாதகர்.
தற்கொலை ஜாதகர் கிளம்புறது இல்லை, இது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
அது பிரச்சனையிலேருந்து எஸ்கேபிசம்.
கண்டிப்பா.
அதை நம்ம இங்கே பதிலாக சொல்லலை. ஜாதகருக்கு எனக்கு இங்கே நிறைவாயிடுச்சு, எனக்கு இது போதும் அப்படிங்கிற ஒரு உணர்வு கடைஞ்சு பிரிகிற நேரம்.
கண்டிப்பா.
சரியா? ஏக்கத்தோடு பிரியறதுன்றது வேறு. சரியா? அது கவலையினால் வர்றது. ஆரோக்கியம் கெட்டு போய் வர மரணம் வேறு.
மரணம் வேற.
ஆனால் தற்கொலைன்றது இந்த கணக்கில் வராது. அது ஒரு டிஜெக்ஷன், அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அது தீர்வே கிடையாது. சார் கூட ஒரு வீடியோ பேசியிருக்காங்க. அது சிம்பிளாக புரியணுன்னா, நான் வந்து பிஹெச்டி வரைக்கும் வந்து ஃபெயில் ஆகிட்டேன்னு நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி திரும்ப எல்கேஜிலேருந்து ஆரம்பிக்கிற கதை அது. அப்போ திரும்பவும் முதல்ல எல்லாத்தையுமே படிச்சுக்கிட்டு முதல்ல வரணும்.
கண்டிப்பா.
இது வந்து ரைட்டான விஷயம் இல்லை. அதே பிஹெச்டி இன்னொரு தடவை பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. ஃபெயில் ஆனதை திரும்ப ரீ அட்டம்ப்ட் பண்ணால் போதும்.
கண்டிப்பா.
அங்கேயே திரும்ப ஜீரோலேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி வர்றது தான் தற்கொலை முயற்சி. அது இங்கே அர்த்தம் இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சரி, இந்த பெண் ஸ்திரீ தீர்க்கம், ஸ்திரீ தீர்க்கம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்தது அன்றைக்கி.
ம்.
ஏன்னா பெண்ணுக்கு முக்கியத்துவன்றது இந்த ஸ்திரீ தீர்க்கன்றது அவ்வளோ முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்தது.
ம்.
ஏன்னா பெண் வாழ்க்கை, ஒரு ஆண் வந்து 4-5 பெண்ணு கூட கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய தன்மை இப்படிலாம் இருந்த காலகட்டம்.
ம்.
இன்றைக்கி அதெல்லாம் இல்லை.
நிச்சயமா.
ஸோ இது ஒரு வழக்கொழிந்த விஷயமாக தான் பார்க்குறேன். இரண்டு ஜாதகங்களுக்குள்ளார வாழும்போது அவங்களுக்குள்ளார என்ன சிக்கல்கள் வருது அப்படிங்கிற நிகழ்வை தான் நம்ம பொருத்தம்னு பேசுகிறோம்.